Hello everyone, welcome to Tamil online tech. இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு முக்கியமான டாப்பிக்கை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். அது என்னென்னா, இ காமர்ஸ்னால் என்ன, ஆன்லைன் பிஸ்னஸ் எப்படி வேலை செய்யுது, இதில் உண்மையாகவே பணம் சம்பாதிக்க முடியுமா, பிகினராக இருந்தாலும் ஸ்டார்ட் பண்ணலாமா, இந்த மாதிரி உங்களுக்கான எல்லா கேள்விகளுக்கான பதில் இந்த வீடியோவில் இருக்குது. இந்த வீடியோ நான் ரொம்ப கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இங்கிலீஷ் நாலேஜில் இருக்கணும்னு அவசியமே இல்லை, மொபைல் இருந்தால் மட்டும் போதும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். What is e commerce? முதல்ல நம்ம இந்த பேசிக்காக புரிஞ்சுக்கலாம். இ காமர்ஸ்னால் எலக்ட்ரானிக் காமர்ஸ் அப்படின்ட்டு சொல்லலாம். அதுதான் அதோட ஃபுல் ஃபார்ம். சிம்பிளாக சொல்லணும்னா, இன்டர்நெட் மூலயமா ஒரு பொருளை வாங்குறதோ, இல்லை ஒரு சில சர்வீசஸை வாங்குறதோ, இல்லை நம்ம ஒரு பொருளை விற்கிறதோ, இதுதான் வந்து E-commerce. முன்னாடியெல்லாம் நமக்கு ஒரு பொருள் வேணும்னா நம்ம என்ன பண்ணணும், ஷாப்புக்கு டைரெக்டாக போகணும், நமக்கு தேவையான பொருளை செலக்ட் பண்ணிவிட்டு கேஷை கொடுத்துட்டு நம்மளோட ப்ராடக்டை வாங்கிட்டு வந்துடுறோம். ஆனால் இப்போ என்ன பண்ணுறோம், ஆஃப்லைனில் கிடைக்காத பொருள்லாம் கூட இப்போ ஆன்லைனில் கிடைக்குது. ஸோ மொபைல் எடுத்தோன்னா ப்ராடக்டை செலக்ட் பண்ணுறோம், பேமெண்ட் பண்ணுறோம், ஹோம் டெலிவரியும் வந்து பண்ணிடுறாங்க. ஸோ நம்மளோட ப்ராடக்ட் நம்மக்கிட்ட வந்து ரிசீவ் ஆகிடுது, நம்ம ஆர்டர் பண்ண ப்ராடக்ட். இதுதான் இ காமர்ஸோட எவல்யூஷன். நம்ம டெய்லி லைஃப்பில் E-commerce எங்கெல்லாம் இருக்குது? அமேசானில் ஃபோன் வாங்குகிறோம், ஃப்ளிப்கார்ட்டில் ட்ரெஸ் ஆர்டர் பண்ணுறோம், ஸ்விக்கியில் ஃபுட் ஆர்டர் பண்ணுறோம், ஜொமேட்டோவில் பிரியாணி ஆர்டர் பண்ணுறோம், மீஷோவில் லோ ப்ரைஸ் ஐட்டம்ஸ்லாம் வாங்குகிறோம், பிக் பேஸ்கெட்டில் கிராசரிஸ் ஐட்டம்ஸ்லாம் வாங்குகிறோம். இது எல்லாமே E-commerce platform தான். ஸோ நீங்கள் ஒரு பையராக இருக்கீங்க, அதுவே நீங்கள் ஒரு செல்லராக மாறணும். அதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. இப்போ வந்து E-commerce எப்படி ஒர்க் ஆகுதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். Step one, seller. செல்லர்னால் யாருன்னா ஒரு ப்ராடக்டை வச்சுட்ருக்கவங்க. நீங்கள் ஒரு மேனுஃபேக்சரராக இருக்கலாம், இல்லைனா ஹோல்சேலராக இருக்கலாம், இல்லைனா இண்டிவிஜுவல் பர்சனாக கூட இருக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு ஒரு லேடி வீட்டில் வந்து ஹேண்ட்மேட் சோப் செய்கிறாங்கன்னா அவங்க தான் வந்து செல்லர். ஏன்னா அவங்ககிட்ட அந்த ப்ராடக்ட் இருக்குது. ஸோ அவங்க தான் வந்து செல்லர். இந்த மாதிரி ஒரு ப்ராடக்டை வச்சிட்ருக்கவங்கள தான் வந்து செல்லர்னு சொல்கிறோம். ஸ்டெப் டூ பார்க்கலாம், பிளாட்ஃபார்ம். செல்லர் வந்து டைரெக்டாக கஸ்டமருக்கு வந்து செல் பண்ண மாட்டாங்க. அவங்களோட ப்ராடக்ட்டை அமேசான் மூலியமாவோ, ஃப்ளிப்கார்ட் மூலியமாவோ, இல்லை மீஷோ மூலியமாவோ, இல்லை அவங்களோட சொந்த வெப்சைட் மூலியமாவோ அதில் அவங்களோட ப்ராடக்டை ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணி அதை பார்த்து தான் கஸ்டமர் வந்து வாங்குவாங்க. ஸ்டெப் த்ரீ பார்க்கலாம், ப்ராடக்ட் லிஸ்டிங். செல்லர் வந்து ப்ராடக்ட் அப்லோட் பண்ணுவார். அந்த ப்ராடக்டோட ஃபோட்டோ, அதோட ப்ரைஸு, அதோட டிஸ் டிஸ்கிரிப்ஷன் டீட்டெயில்ஸு, ஸ்டாக் எவ்வளோ இருக்குது, அதனோட டீட்டெயில்ஸு, இது எல்லாமே வந்து அமேசான்லேயோ இல்லை ஃப்ளிப்கார்ட்லேயோ மீஷோலேயோ எல்லாத்துலேயும் கூட இவங்க வந்து அந்த அந்த ப்ராடக்ட்டோட டீட்டெயிலை அவங்க வந்து அப்லோட் பண்ணுறாங்க. அதை பார்த்து கஸ்டமர் வந்து டிசிஷன் எடுப்பாங்க, அந்த பொருள் வாங்கலாமா வேணாமான்னு. ஸ்டெப் ஃபோர் பார்க்கலாம். கஸ்டமர் ஆர்டர், ப்ராடக்டை செலக்ட் பண்ணுறது. இப்போ கஸ்டமர் வந்து ஆர்டர் பண்ணிடுறாங்க. அவங்களோட அட்ரஸ்லாம் என்டர் பண்ணி ஆர்டர் வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. இதுதான் வந்து ஸ்டெப் ஃபோர். ஸ்டெப் ஃபைவ் என்னென்னா பேமெண்ட் பண்ணுறாங்க. அவங்க யூபிஐ மூலியமாகவும் பேமெண்ட் பண்ணலாம், debit card, credit card, cash on delivery, இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே யூஸ் பண்ணி ஒரு கஸ்டமர் வந்து ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் step six, packing and shipping. இந்த இடத்துல ஒரு செல்லர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, ப்ராடக்டை வந்து பேக் பண்ணுவார். அதை வந்து டெலிவரி பார்ட்னர் வந்து பிக்கப் பண்ண வருவாங்க. உங்களுக்கு எதில் ஆர்டர் வந்திருக்கோ, அமேசானில் ஆர்டர் வந்திருக்கோ, ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் வந்திருக்கோ, மீஷோவில் ஆர்டர் வந்திருக்கோ, எதில் உங்களுக்கு ஆர்டர் வந்திருக்கோ, ஸோ அந்த டெலிவரி பார்ட்னர் வந்து பிக் பண்ண வருவாங்க. ஸ்டெப் செவன் என்னென்னா, கஸ்டமர் வீட்டுக்கு ப்ராடக்ட் போய் டெலிவரி ஆகும். அந்த ப்ராடக்டில் ஏதாச்சும் இஷ்யூ, அந்த ப்ராடக்ட் குவாலிட்டி சரியில்லை, ப்ராடக்ட் டேமேஜாக இருந்ததுன்னா ஒரு வேளை கஸ்டமர் வந்து ரிட்டர்ன் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கான ரீஃபண்டும் அவங்களுக்கு போய் சேர்ந்துரும். இதுதான் வந்து கம்ப்ளீட் இ காமர்ஸோட சைக்கிள். இப்போ இ காமர்ஸில் என்னென்ன டைப்ஸ்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். First B to C, business to customer. இது என்னென்னா, அமேசான், ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரியான கம்பெனிஸ் வந்து டைரெக்டாக கஸ்டமருக்கு வந்து ப்ராடக்டை கொண்டு போய் சேர்க்குது. இதுதான் வந்து பிஸ்னஸ் டு கஸ்டமர். அதுக்கப்புறம் C to C, customer to customer. O L X, Quikr இந்த மாதிரியான ஆப்ஸ் அண்ட் வெப்சைட்டில் ஒரு கஸ்டமரே அவங்களோட யூஸ்டு ப்ராடக்ட் ப்ராடக்டை வந்து ஒரு இன்னொரு கஸ்டமருக்கு அவங்க விற்பாங்க. ஸோ இதுதான் வந்து சி டு சி அப்படின்ட்டு சொல்கிறோம். Third one B to B, business to business. இப்போ நான் ஒரு செல்லராக இருக்கேன்னா, நான் வந்து ஹோல்சேலில் எனக்கு தேவையான ப்ராடக்டை வந்து வாங்கி நான் என்னோடய பிஸ்னஸ்க்காக யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இதுதான் வந்து B to B, business to business. Fourth one என்னென்னா D to C, direct to customer. நம்ம சொந்தமாக ஓனாக ஒரு வெப்சைட் வந்து ரன் பண்ணுறோம். நம்மளோட ஓன் பிராண்டை வந்து அதில் வந்து நம்மளோட ஓன் பிராண்டை வந்து டைரெக்டாக வெப்சைட்டில் செல் பண்ணுறோம். அதுதான் வந்து D to C, direct to customer. நம்ம எந்த அமேசான் மூலியமாவோ, ஃப்ளிப்கா ஃப்ளிப்கார்ட் மூலியமாவோ, இல்லை மீஷோ மூலியமாவோ நம்மளோட பொருளை விற்கல. நம்மளோட ஓன் வெப்சைட்டை க்ரியேட் பண்ணி அதில் நம்மளோட ப்ராடக்டை வந்து அப்லோட் பண்ணி அதை பார்த்து கஸ்டமர் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் வந்து direct to customer, D to C. So இவ்வளோ விஷயங்கள் பார்த்தோம். இப்போ வந்து இ காமர்ஸோட அட்வான்டேஜஸ் என்ன, டிஸ்அட்வான்டேஜஸ் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அட்வான்டேஜஸ் சொல்லிடுறேன்.
ஷாப்புக்கு ரெண்ட்டு பே பண்ணணுன்ட்டு அவசியமே இல்லை. ஏன்னா நம்ம வந்து வீட்டிலேருந்தே வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ரெண்டாவது, எம்ப்ளாயீஸ் வந்து ரொம்ப தேவைப்படாது. ஒரு ஆள் வந்து இப்போ ஸ்டா நீங்கள் ஒரு பிகினராக இருக்கீங்கன்னா நீங்கள் ஒரு ஆளே வந்து போதுமானது. ஒருத்தரோ ரெண்டு பேரோ ஃபேமிலி மெம்பர்ஸாக இருந்தீங்கன்னா அவங்களே வந்து போதுமானது. ஸோ எம்ப்ளாயீஸும் வந்து அதிகமாக தேவைப்படாது. நெக்ஸ்ட் என்னென்னா, இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து ரன்னிங்லேயே இருக்கும் பிஸ்னஸ். அது வந்து ஆர்டர் வந்து கஸ்டமர் எப்போ ப்ளேஸ் பண்ணுறாங்களோ அது பொறுத்து. ஸோ இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் ரன்னிங்லேயே இருக்கும். அதுவும் இதோட அட்வான்டேஜ். அதுக்கப்புறம் இது வந்து கம்ப்ளீட் ஒர்க் ஃப்ரம் ஹோம். நீங்கள் வீட்டிலேருந்தே நீங்கள் பேக் பண்ணி அனுப்ப போகிறீங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் லோ இன்வெஸ்ட்மெண்ட்லேயே வந்து நீங்கள் செல் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இது எல்லாமே தான் அட்வான்டேஜஸ். ஸோ இப்போ டிஸ்அட்வான்டேஜஸ் என்னன்ட்டு பார்க்கலாம். காம்படிஷன் ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஏன்னா நிறைய செல்லர் வந்து இப்போ நிறைய அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி செல்லராக மாறுறாங்க. நிறைய மேனுஃபேக்சர் பண்ணுறவங்களும் கூட இப்போ E-commerce பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. ஸோ காம்படிஷன் ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதோடு என்னென்னா ரிட்டர்ன்ஸ் அதிகமாக வரும். ஆர்டிஓ ரிட்டர்ன்ஸாக இருக்கலாம், இல்லை கஸ்டமர் வந்து ஃபோன் அட்டன் பண்ணல, இந்த மாதிரி நிறைய ரீசன்னால நம்மளோட ப்ராடக்ட் ரிட்டர்ன் ஆகும். ஸோ அதுவும் வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அப்புறம் நிறைய ஃபேக் ஆர்டர்ஸ் வரும். ஒரு சிலர் வந்து அட்ரஸ்லாம் தப்பாக போட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட ப்ராடக்ட்டை எடுத்துகிட்டு அவங்களோட யூஸ்டு ப்ராடக்ட்டை அதுக்குள்ளே வச்சு ரிட்டர்ன் போடுவாங்க. அந்த மாதிரி நிறைய ஃபேக் ஆர்டர்ஸும் வரும். அதுக்கப்புறம் டெலிவரி டிலே கூட ஆகும். அதனாலேயும் வந்து ரிட்டர்ன் வரும். கஸ்டமர் வந்து ஒரு ஒன் வீக் வந்து வெயிட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு மேலே வந்து வெயிட் பண்ண மாட்டாங்க இல்லையா? டெலிவரி பார்ட்னர் சைட்லேருந்து டிலே பண்ணுவாங்க. டெலிவரி வந்து கஸ்டமருக்கு ரைட் டைமில் போயிட்டு டெலிவரி பண்ணாமல் அந்த கஸ்டமருக்கு வந்து லேட்டாக போகும். ஒரு ஒன் வீக் டூ வீக்ஸ் கழித்து போகும். ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய இஷ்யூ ஆகும். ஸோ அதையும் வந்து ரிட்டர்ன் நமக்கு தான் வரும். ஸோ அதையும் வந்து ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். நான் சொல்கிறது எப்பயாவது ஒரு வாட்டி, இது வந்து கண்டினியூஸாக நடக்காது, எப்பயாவது ஒரு வாட்டி நடக்கும். அது எல்லாத்தையும் நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். இப்போ வந்து யாரெல்லாம் வந்து E-commerce ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீங்கள் ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்கனாலும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் பதினெட்டு வயசு கம்ப்ளீட்டாக இருக்கணும். உங்களுக்கு பதினெட்டு வயசு ஆகலை அப்படின்னா, அப்படி இல்லைன்னா உங்களோட அப்பா அம்மாவோட அக்கௌண்ட்டை வச்சு நீங்கள் ஓப்பன் பண்ணி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை ஜாப்பை தேடிட்டுருக்கீங்க அப்படின்னாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை ஸ்மால் பிஸ்னஸ், நான் வீட்டில் இருந்தே ஏதோ ஒரு சின்ன பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னாலும் நீங்களும் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை ரிட்டையர் ஆகிட்டு வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா நீங்களும் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இதுக்கு வந்து ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸில் எதுவும் கிடையாது. பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணும். அதுக்கு கீழே இருக்கிறவங்க அவங்களோட அப்பா அம்மாவோட அக்கௌண்ட்டை வச்சு நீங்கள் ஓப்பன் பண்ணி நீங்கள் உங்களோட E-commerce ஸ்டார்ட் பண்ணலாம்.
இதுக்கு வந்து டிகிரி இருக்கணுன்ட்டு எந்த அவசியமும் இல்லை. ஏஜும் வந்து தேவை கிடையாது. இங்கிலீஷ் ஃப்ளூயண்ட்டாக பேசணுமா அப்படின்னாலும் வந்து அதுக்கு தேவையே கிடையாது. ஸோ ஏஜு, டிகிரி, இங்கிலீஷ் இதெல்லாம் எதுவுமே தேவையில்ல. ஆனால் மொபைல் யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். நிறைய பேர் நினச்சிட்ருப்பாங்க, இதுக்கு வந்து நம்ம ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் அந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணால் தான் வந்து ஸ்டார்ட் பண்ண முடியுமா அப்படின்ட்டுலாம் நினச்சிட்ருப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. நீங்கள் ஒரு ஃபைவ் தௌசண்டில் இருந்து கூட நீங்கள் உங்களோட பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம். மீஷோவில் இப்போது ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்டுன்ட்டு ஒன்று வந்திருக்கு. ஸோ gst எதுவும் இல்லாமல் உங்களோட பேன் நம்பர் மட்டும் வச்சு ஓப்பன் பண்ணி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும்தான் நீங்கள் சேல் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன்ஸும் இருக்குது மீஷோவில். அப்படியும் நீங்கள் வந்து லோ லோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஸ்டார்ட் பண்ணலாம். டெக்னிக்கல் நாலேஜ் தேவையா அப்படின்ட்டு நிறைய பேர் யோசிச்சுட்ருப்பாங்க. ஸோ அது எதுவும் தேவையில்லை. நீங்கள் மொபைல் யூஸ் பண்ண தெரிஞ்சால் மட்டும் போதும். கம்ப்யூட்டர் கூட தேவையில்லை உங்களுக்கு. ஸோ மொபைல் இருந்தால் மட்டும் போதும், நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இன்னும் ஒரு சில பேர் எனக்கு ஏஜ் ஆகிடுச்சு, நான் ரிட்டையர் ஆகிட்டு வீட்டில் இருக்கேன் அப்படின்ட்டு நிறைய பேர் யோசிச்சுட்ருக்கலாம். ஸோ யங் பர்சன் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணணுன்ட்டு இல்லை, யார் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். அதை பற்றி யாரும் யோசிக்க வேணாம். வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோவில் இ காமர்ஸோட பேசிக் என்ன, இது வந்து எப்படி ஒர்க் ஆகுது, இதோட டைப்ஸ்லாம் என்ன இருக்குது, ரியாலிட்டி என்ன, எல்லாமே கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு வீடியோவில் இது ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.